எங்களோட வாழ்வாதாரம் இதுதான் ஐயா. நாங்க ஒரு 3 மாசம் தான் இந்த எங்களோட போராட்டத்துக்காக நாங்க போராடுறோம். இங்க நாங்க புதுசா வந்து எங்க தலைமுறையை நாங்க போராடுறோம்.
என்ன ஊரு, என்ன தொழில் செய்றீங்க, இப்போ என்ன பிரச்சனை, அதை பற்றி முதல்ல அதுலேருந்து ஆரம்பிங்க.
நாங்க திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் சேராம்பட்டு கிராமத்துல இருந்து பேசுறோம். இங்க 100க்கும் மேற்பட்ட குடும்பவாசிகள் இருக்கோம். இங்க எல்லாரும் நாங்க பண தொழிலை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப வந்து நீங்க பண போதை அது இறக்கக்கூடாது அப்படின்னா நாங்க கல்லு மட்டுமா இறக்கல, அந்த பதநீர்ன்றதையும் இறக்கல. அதுல இருந்து நாங்க எத்தனையோ பொருள் சார்ந்து நாங்க இறக்குறோம். அதெல்லாம் உங்களுக்கு போதையா தெரியலையா? நீங்க மதுபான கடை நடத்துறீங்க, அதுவும் போதை தான். இது எப்படி நீங்க போதைன்னு சொல்றீங்க? என் புள்ளைக்கு 1.5 வயசு ஆகுது. நான் என் புள்ளைக்கு நான் குடுக்குறேன். அதை என் புள்ள செத்து போதான்னு பார்க்கலாமா? என் புள்ள சாகாதே. அப்புறம் நீங்க மட்டும் எதுக்கு போதைன்னு அதை சொல்றீங்க? போதைன்னு அதை நீங்க சொல்லவே முடியாது சார். நாங்க உங்களையே காவல்துறையை நாங்க எதிர்த்து எதுவும் பேசல. நாங்க தமிழக அரசு கிட்ட தான் நாங்க கோரிக்கை வைக்கிறோம். எங்களோட உரிமையை தான் நாங்க கோரிக்கையா வைக்கிறோம். எங்க உரிமையை நீங்க மீட்டு கொடுங்க. எங்களுக்கு வாழ்வாதாரமே இதுதான். நான் என் பிள்ளையெல்லாம் நான் என்ன பண்றது?
இப்போ இத்தனை பேர் எதுக்காக கூடியிருக்கீங்க?
எங்களோட உரிமைக்காக தான் நாங்க எங்க உரிமையை மீட்டு எடுக்கணும். அதுக்காக தான் நாங்க இங்க போராடுறோம்.
இது முறையா நடவடிக்கை, முறையா மனு கொடுத்துருக்கீங்களா?
எத்தனை பேர்?
மனு கொடுத்துருக்கோம் சார்.
யார்கிட்ட கொடுத்தீங்க?
கலெக்டர் கிட்ட போறோம் சார். இதுக்கப்புறம் தான் நாங்க போலான்னு இருக்கோம். இங்க படிச்சவங்க வந்து பனை மரம் ஏறுறாங்கன்னு இல்ல, பட்டறிவு படிக்காதவங்க தான் இந்த பனை தொழிலை சார்ந்து செய்யறாங்க. படிச்சிருந்தா நாங்க ஏன் சார் இந்த தொழிலுக்கு செய்ய போறோம்? எங்களுக்கு வேற எந்த தொழிலும் செய்ய முடியாது, செய்யவும் தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சா நாங்க ஏன் உங்ககிட்ட வந்து இப்படி நாங்க போராட போறோம்? எங்களுக்கான கோரிக்கையை நீங்க மீட்டு கொடுங்க, அதுதான் நாங்க கேக்குறோம். நாங்க உங்களை வன்மையா எதுவும் கண்டிக்கல, காவல்துறையை நாங்க எதுவும் எதிர்த்து பேசல. நேத்து ஒரு ஐயா வந்தாரு, காவல்துறை அவதூறா பேசுறாரு. இன்னைக்கு எங்களுக்கு சப்போர்ட்டா எங்களை மாதிரி பனையேறிகள் தான் வராங்க, அவங்களையும் அவதூறா பேசுறீங்க. ஏன் பனையேறிகள்லாம் அசிங்கமா? நாங்களும் ஒரு சாதாரண மனுஷங்க தானே, எங்களையும் மனுஷங்களா மதிங்க. எதுக்கு நீங்க அவதூறா பேசுறீங்க? நாங்க காவல்துறைக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்றோம்ல, நீங்க கேட்கறதுக்கு பதில் சொல்றோம். நீங்க ஏன் எங்களை அப்படி நடத்துறீங்க? ஒரு மனிதர்களா நடத்துங்க. எங்களோட கோரிக்கை அதான் சார். எங்களோட 3 மாசம் இது. அது அந்த 3 மாசம் சம்பளத்தை வச்சுதான் நான் வருஷம் ஃபுல்லா என் குழந்தைய நான் பாத்துக்கிறேன். அவசரம் தான் எதனா நான் போறேன், என் புள்ளைய படிக்க வைக்கிறேன், எனக்கான செலவையும் நான் பாக்குறேன். எல்லா செலவையும் நான் அந்த 3 மாசம் வர வருமானத்துல தான் நான் பாக்குறேன். உங்க சம்பளத்துல ஒண்ணு நான் பாதி கொடுங்கன்னு நான் கேட்கல. எங்களோட உரிமையை தான் நாங்க கேக்குறோம். இல்ல உங்க சம்பளத்துல நீங்க கொடுங்க, நான் என் புள்ளைய படிக்க வச்சுக்கிறேன், என் குடும்பத்தை நான் ஓட்டிக்கிறேன், ரன் பண்ணிக்கிறேன். எங்களோட உரிமை இதுதான், எங்களோட பாதுகாப்பு வேணும்.
இல்லைம்மா, அனுமதி
இல்லம்மா, கல்லு தாம்மா இறக்குவோம் நம்ம. கல்லு தாம்மா நம்மளோட இது உரிமை.
கேட்டு மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட நீங்க எதனா அனுமதி வாங்கியிருக்கீங்களா, இல்லை மனு கொடுத்துருக்கீங்களா?
சார். ஒரு அனுமதி வாங்குறதுக்கு விடல சார். போலீசார் காவல்துறை பேசுறாங்க, இங்க மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கோம். பின்னாடி போய் எங்க பானையை உடைக்கிறாங்க. ஒரு பானை 100 ரூபாய். அதை நாங்க எத்தனை தடவை தோப்பு காரணமா போட்டு நாங்க வேர்வை சிந்துறோம். நாங்க ஒன்னும் சும்மா அந்த 100 ரூபாயை கொடுத்துட்டு பானையை கட்டலையே. பேசிட்டே இருக்கோம், மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கோம். பின்னாடி போய் பானையை உடைக்கிறாங்க. அது என்ன சார் நியாயம்? நாங்க உங்களுக்கு மரியாதை கொடுத்து தான் முன்னாடி பேசிட்டு இருக்கோம். பேசணும்ல, நாங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்குறோம்ல. பின்னாடி போய் பானையை உடைக்கிறீங்கன்னா அதை நாங்க மறுபடியும் கட்ட முடியுமா சார்? மரியாதை கொடுத்து பேசுங்க சார்.
கல்லு கேஸ் போட்டா பரவாயில்லையா, விஷக்கல்லு போடுறாங்களே.
முதல்ல கல்லு பதநீர் அப்படின்னு தான் சொல்றாங்க. அது ஒண்ணு சாராயம்னு சொல்லலையே. சாராயம்னு நீங்களும் ஒரு பேர் சொல்றீங்க, எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கல்லு தான். அது எங்க எப்படி நீங்க வேற பேர் சொல்றீங்க?
வேற என்ன உங்க கோரிக்கை? வேற என்னங்க?
எங்க கோரிக்கை, எங்களோட தொழிலே இந்த 3 மாசம் தான் சார். 3 மாசத்துக்கு மேல உங்களுக்கு வேற வேலைக்கு வெளியே போறீங்களானா இல்ல, நாங்க வீட்டுல தான் இருக்கோம். எங்களோட கணவர்களும் வீட்டுல தான் இருக்காங்க. இந்த 3 மாசம் தான் எங்களோட தொழில். அந்த 3 மாசம் எங்களோட வாழ்வாதாரத்தை விடுங்க. ஏன் எங்களை தடுக்கிறீங்க?
உங்க பேர் என்னங்க?
ராதா.
வேற என்ன ஆம்பளை?
ஆமா, கோஷம் போடுமா.
எல்லா ஊரும் ஒண்ணு, நாடு ஒண்ணு. நாங்க தமிழ்நாடு ஃபுல்லா போராடுறோம். எல்லாமே டெய்லி.
நீங்க செய்யுங்க. எங்களோட உரிமை நாங்க உங்களுக்கு எங்களுக்கு போட்டி கிடையாது சார். போலீஸ்
அந்த பல்லா எல்லாத்தையும் இரு, இரு. அந்த பல்லாவெல்லாம் கழட்டிடுங்க. இந்த இதில் இப்படி இருக்கக்கூடாது. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியாச்சு. சரி, நீங்க கோரிக்கை விடுங்க, எங்க பல்லாலாம் கேன்சல் இதாயிரும் சார் நீங்க. சரி, ஓகே. ஆனா நீங்க யாரும் இந்த மாதிரி கல்லை வந்து எங்கேயும் சேல்ஸ் பண்ணக்கூடாது.
நான் கல்லு செல்
பொதுமக்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய பொருள் எதுவா இருந்தாலும் நீங்க சேல்ஸ் பண்றதை அனுமதிக்க முடியாது. நீங்க கூட்டமா கூடி அதை முறையற்ற முறையில் தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை நாங்க விட்டு கொடுக்கவே முடியாது தம்பி. அதை நீங்க முதல்ல பாத்துக்கணும். சொல்லிட்டேன், திரும்ப சொல்லிட்டேன்.
அதுக்கு எதுனா விடுவாள எப்படி அது பண்றது அதுனா சொல்லுங்க. ஏன்னா.